இ எழுத்து வரும் சொற்கள். தா இ தாய், வா இ வாய், நா இ நாய், பா இ பாய், நே இ நெய், கா இ காய், ஓ நா இ ஓநாய், நோ இ நோய், ரூ வா இ ரூபாய், மீ இட்டா இ மிட்டாய், கு ழா இ குழாய், சி இப்பா இ சிப்பாய், மிளகா இ மிளகாய், கா இல் வா இ கால்வாய், கோ இ யா கொய்யா, சே இ தி செய்தி, சே இ யு இல் செய்யுள், சா இ த இல் சாய்தல், ஓ இ வு ஓய்வு, நீ இர் நா இ நீர்நாய், தே இங் கா இ தேங்காய், மா இங் கா இ மாங்காய், சி ய இக் கா இ சீயக்காய், சூரை இக் கா இ சுரைக்காய், கா இ க ரி காய்கறி, பா இ ம ர இம் பாய்மரம், சே இன் நா இ சென்னாய், மோ வா இ மோவாய், தா இர் இப் பா இ தார்பாய், கோரை இப் பா இ கோரைப்பாய்.